சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். என்னதான் தமிழ்செல்வி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க நினச்சாலும் ராஜாங்கம் தான் முடிவை மாற்றிக்கவே முடியாது. நான் சொன்னது சொன்னது தான். இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் சீக்கிரமாகவே கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி வைப்பேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு. இங்கே சேது தன்னுடைய ரூமில் கருப்பு கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் கருப்பு சொல்கிறாரு, மாப்பிள்ள உன் மேலே உனக்கே நம்பிக்கை இல்லாமல் இத்தனை நாள் இந்த தப்பை நான் செய்யலைன்னு சொல்லாமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. தமிழ்செல்வி உன் மேலே எம்புட்டு பாசம் வச்சிருக்கா, அன்பு வச்சிருக்கான்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள. உங்கள் அப்பா கிட்ட உன்னை பற்றி எவ்வளோ நல்ல விதமாக சொன்னான்னு உனக்கே புரிஞ்சதில்ல. வீட்டில் உள்ள யாரும் உன்னை நம்பலைனாலும் சந்தேகப்பட்டாலும் தமிழ்செல்வி உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்கா, நீ கண்டிப்பாக தப்பே செஞ்சிருக்க மாட்டேன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கா. நீ இந்த விஷயத்துல தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கொடுத்து வச்சவனாதான் இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சேதுவும் ஆமா மாமா, இத்தனை நாள் நான் கூட தப்பு பண்ணியிருப்பனோ அப்படின்னு என் மேலேயே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. ஆனா தமிழ்செல்வி பேசுனதுக்கு அப்புறமா தான் ஏதோ ஒரு திட்டம் யாரோ போட்டிருக்காங்க, அதுல நானும் வசமா மாட்டிட்டு இருக்கேன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எப்படி கண்டுபிடிக்கன்னு தான் மாமா தெரியல அப்படின்னு அன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத கருப்பு கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தான் அந்த பக்கமா இருக்கிற கேக்கை பாக்குறாரு சேது. உடனே சேது கருப்பு கிட்ட, மாமா இந்த கேக்கை தான் மாமா தாமரை கொண்டு வந்தா, இப்ப வரைக்கும் இந்த கேக்கை யாருமே எடுக்கல பாருங்க, வச்ச இடத்துல அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கருப்பும் இந்த கேக்கை இனிமேல் சாப்பிட முடியாது, நான் வெளியில கொண்டு போயிடவா சேதுன்னு கேட்க, வேண்டாம் மாமா, எனக்கு என்னவோ இந்த கேக்ல தான் ஏதோ கலந்துருப்பாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. தாமரை என்னைக்கும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே நான் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் வந்தது. அதுக்கப்புறமா நடந்த எதுவுமே எனக்கு தெளிவா தெரியவே இல்லை மாமா, ஞாபகம் கூட வரமாட்டேங்குதுன்னா அப்ப தாமரை ஏதோ திட்டம் போட்டு தான் கண்டிப்பா இந்த கேக்ல மயக்க மருந்து எதையாவது கலந்துருப்பாளோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. இதை ஏன் சொல்றேன்னா, வீட்டில் உள்ளவங்க என்ன சந்தேகப்பட்டாலும் என் மனைவி தமிழ்செல்வி என் மேல அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்கா, உண்மை என்னன்னு நிரூபிச்சாகணும். அது மட்டும் இல்லாம யாரோ திட்டம் போட்டு தான் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு தமிழ்செல்வி மறுபடியும் மறுபடியும் சொல்றதை கேட்டு எனக்கும் இதெல்லாம் சந்தேகமா இருக்கு. இந்த கேக்கை வச்சுதான் மாமா உண்மையை கண்டுபிடிக்கணும். முதல்ல அந்த கேக்கை எடுங்க, இந்த கேக்கை எடுத்துட்டு போங்க மாமா, இதுல என்ன கலந்துருக்கு அப்படின்றத அங்க கொண்டு போய் கொடுத்தா அவங்களே என்ன ஏதுன்னு தெளிவா சொல்லிடுவாங்க. இதுல மட்டும் அந்த தாமரை ஏதாவது கலந்துருந்ததா எனக்கு தெரிய வந்துச்சுன்னா நானும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம், எனக்கும் தாமரைக்கும் கல்யாணமும் நடக்காது, தமிழ்செல்வி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நான் நிரூபிச்சிருவேன். என் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சா நான் சீக்கிரமாவே தமிழ்செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்கு. என் அப்பா கிட்ட எனக்காக பேசின தமிழ்செல்விக்கு நான் இந்த உண்மையை கண்டுபிடிச்சு தான் ஆகணும் மாமா அப்படின்னு இங்க வந்து சேது வந்து கருப்பு கிட்ட சொல்லிட்டு இருக்க. உடனே கருப்பும், இப்பதான் மாப்பிள்ள நீ தெளிவா இருக்க, இத்தனை நாள் ஓ மேல நீயே சந்தேகப்பட்டுட்டு இருந்த, இன்னைக்கு தமிழ்செல்வியோட பேச்சால நீ இம்புட்டு மாறி இருக்கனா கண்டிப்பா இந்த கேக் மூலமா உண்மை வெளியில வரதான் போகுது, உனக்கு நான் உதவி செய்யறேன், நான் கொண்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் மாப்பிள்ள அப்படின்னு கருப்பு அந்த கேக்கெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த விஷயம் வெளியில தெரியக்கூடாதுன்னு ராஜாங்கம் நினைச்சாலும் எல்லாருக்குமே தெரிய வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பேசிக்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே வசந்தி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, என்னது, அந்த ராஜாங்கம் வீட்டில் மறுபடியும் சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்க, என்ன வசந்தி இது கூடவா தெரியாது? உன் பொண்ணு என்னவோ அந்த பெரிய வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கறதா நீயும் செல்லப்பாண்டியும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கே தமிழ் செல்வி செட்டில் தங்கிட்டு இருக்காளாம். இப்போ மறுபடியும் சேது ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம் அப்படின்னு இங்கே வசந்தி வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களாம் பேசிக்க, இதெல்லாம் கேட்டு வசந்தி அழுகுறாங்க. ஆனால் செல்லப்பாண்டிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன நடக்குதுங்க? என் பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டுருக்கான்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கையை நானே அமைச்சு கொடுப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணுக்காக நியாயம் கேட்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கிட்ட சொல்கிறாரு. வசந்தி பார்த்தல அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் எப்படி பேசுகிறாங்கன்னுட்டு, தமிழ் செல்வியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நாம் இந்த விஷயத்தில் தலையிடணும், சும்மா விட்டுறக்கூடாது. மாப்பிள்ளைய அதை எப்படி தாமரை கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு கேட்க, உடனே வசந்தி சொல்கிறாங்க, ஏங்க அந்த தாமரையாக இருக்கட்டும், தாமரையோட அம்மா சாவித்திரிக்கு நம்ம தமிழ் செல்வியை கொஞ்சம் கூட பிடிக்காது. வீட்டை விட்டு தமிழ் செல்வியை வெளியில் அனுப்பிட்டு சேது மாப்பிள்ளைக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிக்க வைக்கணும்னு ஏற்கனவே அவங்க என்னென்னவோ செஞ்சவங்க தானங்க. அதனால தான் இப்போ இப்படி செஞ்சிட்ருக்காங்க போல. எப்படிங்க தமிழ் செல்விக்கு நம்ம உதவி செய்கிறது அப்படின்னு கேட்க, தமிழ் செல்வியோட வாழ்க்கைக்காக நியாயம் கேட்டு ராஜாங்கத்தோட வீட்டு வாசலில் வந்து இங்கே நிற்கிறாரு செல்லப்பாண்டி. செல்லப்பாண்டியை பார்த்த உடனே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க, என்னது இது, செல்லப்பாண்டி இப்படி ஒரு பிரச்சனையை செய்வான்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ராஜாங்கம் வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருமே, ராஜாங்கம் நீ எடுத்த முடிவு ரொம்ப தப்பு. சேதுவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சேதுவோட மனைவி தமிழ்ச்செல்வி இருக்கும்போது இப்படி எதுக்காக நீங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறீங்க? அப்படி சேது என்னதான் தப்பு செஞ்சுட்டான் அப்படின்னு கேட்க ராஜாங்கத்தால் பதில் பேச முடியல. நான் தான் என் கண்ணாலேயே அங்கே என்ன நடந்ததுன்றதை பார்த்தேனே, சேது மேலே தப்பு நிறைய இருக்குது, அதெல்லாம் சொன்னால் இவங்களால் நம்ம குடும்பம் தான் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் அமைதியாகவே இருக்க, அங்கே வந்த செல்லப்பாண்டி சொல்கிறாரு, ரொம்ப சத்தமாக சொல்கிறாரு, என்னையா இது நியாயம்? என்ன நியாயம் இது? என் பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்வான்னு அனுப்பி வச்சா என் பொண்ணு என்னவோ கார் செட்டில் தங்கிட்டு இருக்கா. வீட்டு வேலை பார்க்கறதுக்காகவா மருமகளாக கூட்டிகிட்டு வந்தீங்க? என்னங்க நியாயம்? என்ன நியாயமாக நீங்கள் ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? உங்கள் வீட்டு பொண்ணு தாமரையோட வாழ்க்கைக்காக அப்போ தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் நீங்கள் சொன்னீங்கன்னா என் பொண்ணுக்காக நான் மட்டும்தானங்க நியாயம் கேட்டு வர முடியும். நீங்கள் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் பொண்ணுக்கும் சரியான பதிலை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே செல்லப்பாண்டி எல்லாரும் முன்னாடியும் நியாயம் கேட்டு நிற்கிறாரு தமிழ்ச்செல்விக்காக. தமிழ்செல்வி அழுதுகிட்டே இருக்காங்க. வேண்டாம்ப்பா, நீங்கள் ஏன்பா அவமானப்படணும்? அங்கே ராஜாங்க மாமா கிட்ட எவ்வளவோ பேசிட்டேன், அவர் எடுத்த முடிவை மாற்றிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. நாம் பேசாமல் நம்ம வீட்டுக்கே போயிடலாம்ப்பா அப்படின்னு இன்னொரு பக்கம் இங்கே வந்து அழுதுட்டுருக்குறாங்க தமிழ்செல்வி. அப்போ செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, நீ சும்மா இரு தமிழ், இவங்க கிட்ட நியாயம் கேட்டு நீ சேது மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழ்கிறத நான் பார்க்குற அளவு இந்த இடத்துல இருந்து நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அங்கே வந்த ராஜாங்கமும், போது செல்லப்பாண்டி, இது வரைக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்க பிரச்சனை செஞ்சு என்னை அவமானப்படுத்துனது போதாதுன்னு இப்போ வேற இங்கே வந்து நின்றுட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, வேற என்னங்க செய்யறது? உங்கள் வீட்டு மருமக தானே தமிழ் செல்வி. அவளை பற்றி யோசிக்காம தாமரை சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு சேது மாப்பிள்ளையை இப்படி தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எதுக்காக முடிவெடுத்தீங்க? அப்போ என் பொண்ணோட நிலைமை என்ன ஆகுறது? அது மட்டும் இல்லாமல் இங்கே சேது தம்பி தப்பு செஞ்சதா சொல்கிறீங்களே, நீங்களுமா இதை நம்புறீங்க? உங்கள் பையன் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? உங்கள் வீட்டில் இருக்க மற்ற எல்லாரையும் நம்பி நீங்கள் ஏமாந்துட்டுருக்கீங்க. அதுலேயும் இந்த தாமரை சாவித்திரி என்னென்ன திட்டம் போட்டு இப்படி என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ தெரியல. ஆனால் நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்களே தவிர்த்து இங்கே தமிழ் செல்வி வாழ வந்த என் பொண்ணை பற்றி யோசிக்கலையே, அதான் நியாயம் கேட்டு வந்திருக்கேன். நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்க உடனே ராஜாங்கம், நான் இதை பற்றி நல்லா யோசிச்சு தான் இந்த கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு என் தங்கச்சிக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் முடிவுலையும் நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். தப்பு செஞ்சது சேது, அதுக்கு அவன் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்போ தாமரையோட வாழ்க்கையை அப்படியே விட்டுறதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க என்ன பேசனே தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க தமிழ் செல்வி. உடனே சன்னாசியும் ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணே கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. எனக்கும் இங்கே செல்லப்பாண்டி சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. கொஞ்சம் என்ன ஏதுன்னு ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை விசாரிச்சுட்டு அப்புறமா ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். நாம் தங்கச்சியை பற்றியும் தாமரையை பற்றியும் யோசிச்சோமே தவிர்த்து இப்படி சேது தப்பு செஞ்சுருப்பானா இல்லையான்றதை யோசிக்க மறந்துட்டோமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பையன் இத்தனை வருஷமாக ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, அவன் யாரையும் தப்பாக ஏறெடுத்து பார்த்தது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தப்பு மட்டும் எப்படி நடந்திருக்கும்னு நம்ம எடுத்துக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாரு இங்கே வந்து சன்னாசி. அதுக்குடனே ராஜாங்கமும், நான் முடிவெடுத்துட்டேன், பேசாமல் நான் எழுதி தர பாதி சொத்தை வாங்கிட்டு உன் பொண்ணு தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு இங்கே போயிரு. போகும்போது சேதுவுக்கும் தமிழ் செல்விக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருங்க. ரெண்டு பேரும் பிரியட்டும், இங்கே சேது சந்தோஷமாக தாமரையை ஏற்றுக்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை ஏற்றுக்க முடியாத தமிழ் செல்வி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து எல்லாருமே இந்த முடிவை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க சொல்கிறாரு, இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை பற்றி உங்கள் எல்லார் முன்னாடியும் பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என் வீட்டில் சீக்கிரமாகவே சேது தாமரையோட கல்யாணம் நடக்க தான் போகுது. அன்னைக்கு எல்லாரும் வந்து நல்லபடியாக சாப்பிட்டுட்டு போங்க. இப்போ எல்லாரும் இங்கேருந்து கிளம்புங்க. இதுதான் என்னுடைய தெளிவான முடிவுன்னு சொல்லிட்டு ராஜாங்க உள்ளே போயிடுறாரு. உடனே செல்லப்பாண்டி தமிழ் செல்வியை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாரு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு உன் படிப்பை பற்றி கூட யோசிக்காமல் இருந்தேன். ஆனால் உனக்கு இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்களே. சொத்துக்கு ஆசைப்பட்டா இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சேன். சேது தம்பியோட நல்ல குணத்துக்கும் உன் மேலே அவர் வச்சிருக்க பாசத்துக்காகவும் தான் கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே தமிழ் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு செல்லப்பாண்டி. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தமிழ் செல்வியும் தன்னுடைய செட்டில் உட்காந்து என்ன பண்ணன்னு தெரியாமல் அழுதுட்டுருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்சிட்ருக்காங்க. உண்மையை எப்படி நிரூபிக்கிறது? என் வீட்டுக்காரர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு இவங்களுக்கெல்லாம் எப்படி புரிய வைக்கிறது? தாமரையும் இந்த சாவத்திரியும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுருக்காங்கன்னு எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கன்னு தெரியலையே அப்படின்னு தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க.
என் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கல. நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்காக எனக்கு சொத்தையே எழுதி தரேன்னு வேற சொல்கிறாரு. எனக்கு சொத்து முக்கியம் இல்லை, சேது தான் முக்கியன்றதை இவங்களுக்கு நிரூபிக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே தமிழ் செல்வி உட்காந்துட்ருக்க இதை பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன தமிழ் செல்வி, என் பையன் போஸோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச, அந்த நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்ருக்க மலரை கல்யாணம் பண்ணி வச்ச, அதனால் என் பையன் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்ருக்கான். பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேனு மனசு வேதனையில் இருக்கான். இப்போ உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப சொத்தெல்லாம் எழுதி தரேன்னு ராஜாங்கம் மாமாவே ஒரு முடிவெடுத்துட்டாரு. இப்போ உனக்கு தெரியுதா என் கஷ்டம் என்னன்னுட்டு? இங்கே என்னையும் போஸையும் அவமானப்படுத்தின நீ சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போக போகிற. இதெல்லாம் பார்க்க எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இப்படியே இங்கே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? வீட்டுக்குள்ளே போய் வீட்டு வேலையெல்லாம் செய்யி, போகிற வரைக்குமாவது வீட்டு வேலையை செஞ்சுக்கோ, அப்புறம் இந்த வீட்டு பக்கமே நீ வர முடியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அழுதுட்டு இருந்த தமிழ் செல்வி அமைதியாக வீட்டுக்குள்ளே கிளம்பி போயிடுறாங்க வேலை செய்கிறதுக்கு. அந்த சமயம் இங்கே எல்லா இடத்தையும் சுத்தம் செஞ்சுட்டே போகும்போது அங்கே ரூமில் இருக்கிற தாமரையும் சாவித்திரியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா, நான் கூட அந்த செல்லப்பாண்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்ட உடனே நம்ம ராஜாங்க மாமா மனசு மாறிடுவார், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாரோன்னு நினச்சேன். ஆனால் நல்ல வேலை, நீ பேசி பேசி ராஜாங்க மாமாவை முடிவை மாற்ற விடாமல் செஞ்சிட்டம்மா. எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடந்தால் அதுவே போதும். ஆனால் கேக்கில் நம்ம அதெல்லாம் கலந்து கொடுத்து மாமா மயங்கிட்டாரு, எதுவுமே நடக்கலன்ற உண்மை மட்டும் தெரிஞ்சுது, அவ்வளவுதான். இந்த உண்மையெல்லாம் தெரியறதுக்குள்ள சீக்கிரமாகவே இந்த கல்யாணத்தெல்லாம் முடிச்சிடணுமா. தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில் போகிறத பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும். நான் சின்ன வயசுலேருந்தே சேது மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அம்புட்டு ஆசையாக இருந்தேன். அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிற மாதிரி இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகள் ஆயிட்டா, இனி சேது மாமா எனக்கு இல்லைன்னு நினச்சப்ப நீ சரியான நேரத்தில் திட்டம் போட்டு மாமாவோட பிறந்த நாளைக்கு அந்த கேக்கெல்லாம் கொடுத்து அமிச்சியே, அந்த கேக்கில் என்ன கலந்துருக்குன்னு கூட தெரியாமல் அதையும் மாமா ஆசாசியாக வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நடந்ததையும் தெரியாமல் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாரு. ஆனால் அதில் நம்ம என்னெல்லாம் கலந்தோன்னு நம்மளுக்கு தானம்மா தெரியும் அப்படின்னு அந்த பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் உள்ளதை தானம்மா அந்த கேக்கில் நம்ம கலந்தோம். கேக்கில் கலந்த உடனே மாமாவுக்கும் மயக்கம் வந்துருச்சு. அதனால் நடந்தது என்னன்னே தெரியாமல் இருக்காரு. இப்போ வரைக்கும் யாராலையும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. இது தெரியாத தமிழ் செல்வி, செல்லப்பாண்டின்னு எல்லாரும் அவமானப்பட்டு இல்லாமல் போயிட்டாங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்பதான் தமிழ் செல்விக்கு தெரியுது, நான் நினச்ச மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு அந்த கேக்கில் ஏதோ கலந்து தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போ எதுவுமே நடக்கலை. இங்கே என்னுடைய சேது மாமா தப்பும் செய்யலை, தப்பு செஞ்ச மாதிரி நடித்து ஏமாற்றி இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடு இந்த சாவித்திரியும் இந்த தாமரையும் சேர்ந்து செஞ்சுருக்காங்கல்ல, இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு தான் கிட்ட இருந்த ஃபோன் மூலமாக அவங்க பேசின எல்லாத்தையுமே வீடியோ ஆதாரமாக எடுத்துட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வி. இது தெரியாத சாவித்திரி ரொம்ப சந்தோஷமாக தாமரை கிட்ட சொல்கிறாங்க, நாம நடித்து அழுத உடனே என் அண்ணனும் நம்பி நம்ம மேலே உள்ள பாசத்தில் இந்த கல்யாண ஏற்பாடை செய்கிறாரு. செல்லப்பாண்டி வந்து நியாயம் கேட்டாலும் அந்த தமிழ்ச்செல்வி வந்து நியாயம் கேட்டாலும் அவங்களுக்குன்னு எந்த ஒரு நியாயமும் கிடைக்க போகிறதில்ல. நாம் பொய் சொல்லி ஏமாத்தினாலும் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நான் நடத்தி வைப்பேன். இனி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இந்த சொத்தெல்லாம் உனக்கு தானே வரும். அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும்தான் உரிமையோட இங்கே சேதுபதியோட மனைவி அப்படின்ற உரிமையோட இங்கே இருக்க போகிற. உன் பேச்சை தான் எல்லாரும் இந்த வீட்டில் கேட்க போகிறாங்க. அதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடை என்னானாலும் பரவாயில்லன்னு நான் திட்டம் போட்டுல செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் யாருக்கும் தெரிய போகிறதில்ல அப்படின்ற மாதிரி பேசிகிட்ருக்கேன். எல்லாத்தையுமே அங்கே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இந்த ஒரு ஆதாரம் போதுமே. இந்த ஆதாரத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரும் யாருன்ற உண்மையை சொல்லி ராஜாங்க மாமா முன்னாடி நிரூபிக்கிறது மட்டும் இல்லாமல் சேதுபதி மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து நான் அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கேக்கை கொண்டு போய் அந்த இடத்துல கொடுத்ததால அதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க இங்கே வந்து சேதுபதியும் கருப்பும் கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே இதில் அந்த மயங்கிறதுக்கான பொருளை வந்து கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்ட உடனே நீங்கள் கண்டிப்பாக மயங்கிருவீங்க. 8-9 மணி நேரத்துக்கு உங்களால் எந்திரிக்கவும் முடியாது, என்ன நடக்குதுன்றதும் உங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த கேக்கை நாங்கள் நல்லா வந்து எல்லாம் செஞ்சுட்டு பார்த்துட்டோம், இதில் என்ன இருக்குன்றதும் நாங்கள் தெளிவாக எழுதியிருக்கோம் அப்படின்றத அங்கே வந்து சேதுக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் சேதுக்கு வந்து புரிய வருது. அப்போ தாமரை ஏதோ கலந்து கொண்டு வந்து கொடுத்தான்னு நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது. இங்கே தமிழ்செல்வி ரொம்ப பாவம், எனக்காக கஷ்டப்பட்டு உண்மையை கண்டுபிடிக்கணும்னு என் மேலே உள்ள நம்பிக்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த உண்மையை அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது இங்கே நான் தமிழ்செல்வி கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேக் மூலமாக உண்மை தெரிஞ்ச சேதுபதியும் வீட்டுக்கு கருப்பை கூட்டிகிட்டு கிளம்பி வராரு. அந்த இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்வி ஆதாரத்தெல்லாம் வந்து எடுத்ததால் இங்கே ராஜாங்கம் முன்னாடி ஆதாரத்தை காமிச்சு உண்மையை நிரூபிக்கிறதுக்காக வராங்க. இங்கே ராஜாங்கம் எப்பயும் போல் சாப்பிட உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே நிற்க ராஜாங்கம் எடுத்த முடிவால் மோகனா கண் கலங்கி நிற்கிறத ராஜாங்கம் பார்க்குறாங்க. உடனே ராஜாங்கமும் என்னாச்சு மோகனா, என்ன பிரச்சனைன்னு கேட்க, என்னன்னுங்க சொல்கிறது, நம்ம வீட்டில் இங்கே தமிழ்செல்வி மருமகளாக இருக்கும்போது தாமரை பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. நம்ம பையன் சேது தப்பு செஞ்சுருக்க மாட்டான்னு உங்களுக்கு ஏங்க நம்பிக்கை வரல? நீங்கள் ஏங்க இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? சேதுவோட மனசை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா? சேது தமிழ்செல்வியை எவ்வளோ விரும்புகிறான்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும், ஆமாம் ராஜாங்கம், நம்ம வீட்டு வாரிசை தமிழ்செல்வி சுமந்துட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த நிலமையில சொத்தெல்லாம் தாரேன், இங்கே சேதுவை பிரிஞ்சு போயிருன்னு நீ சொல்ல அதை எப்படி தமிழ் செல்வியால் தாங்கிக்க முடியும்? வேண்டா ராஜாங்கம், நீ எடுத்த முடிவு சரியே இல்லை. என் மேலே உனக்கு கோபம் இருக்கலாம், ஆனாலும் இந்த வீட்டில் பெரியவளாக இருக்கிற நான் சொல்கிறேன், நீ உன் முடிவை மாற்றிக்க. இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம். சேதுவும் தமிழ் செல்வியும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் ஒரு சரியான முடிவாக இருக்கும்னு அப்பத்தாவும் பேசுகிறாங்க. அந்த சமயம் வீட்டுக்கு வந்த சேது, அப்பா நீங்கள் என் மேலே ரொம்ப கோபமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் எடுத்த முடிவு தப்பு. உங்களை எல்லாரும் இந்த வீட்டில் ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சேது சொல்கிறாரு.
உடனே ராஜாங்கம், உன்கிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை சேது. ஏன்னா நீ செஞ்ச வேலை அப்படி. உன்னால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தனே தவிர்த்து மற்றபடி இங்கே சாவித்திரிக்கும் இங்கே தாமரைக்கும் சப்போர்ட் பண்ணுன்ற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. நான் தான் அங்கே என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் நான் பார்த்தேனே. அதுக்கப்புறமாவும் நீ என்ன உண்மையை நிரூபிக்க போற? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கேருந்து கிளம்பு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சேதுக்கிட்ட சொல்ல, உடனே கருப்பும் சொல்கிறாங்க, இல்லை மாமா, சேது சொல்ல வரதை தான் என்னன்னு கேளுங்களேன். நீங்கள் யாரை ரொம்ப இந்த வீட்டில் நம்பிட்டு இருக்கீங்களோ அவங்க தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க சொல்கிறது தான் சரின்னு நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க. சேது மேலே எந்த தப்புமே இல்லை மாமா. அன்னைக்கு தாமரைக்கும் சேதுவுக்கும் இடையில எதுவுமே நடக்கல. இந்த தாமரை பொய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டா. அதுக்குண்டான ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு இங்கே வந்து கருப்பு சொல்றாரு. உடனே ராஜாங்கமும் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்க, இங்கே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ஈஸ்வரி, போஸு, தாமரை, சாவித்ரின்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே கேக் எடுத்து காட்டுறாரு சேதுபதி. இந்த கேக்கால தான்ப்பா எனக்கு என்ன உண்மைனே தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல, அது என்ன கேக்கு, இந்த தாமரை உனக்கு கொண்டு வந்தது தானே, அதை சாப்பிட்டுட்டு தானே நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு என்னை அவமானப்பட வச்சிருக்க, உன்னால் வெளியில தலை காட்ட முடியல சேது அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இது தாமரை எனக்காக கொண்டு வந்த கேக்கு தான். ஆனால் இந்த கேக்கு ரொம்ப நல்ல கேக்குன்னு நானும் சாப்பிட்டேன், தாமரையை நம்புனேன். ஆனால் இதில் அவ ஏதோ கலந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காப்பா, அதனால நானும் மயங்கிட்டேன். 8-9 மணி நேரம் என்ன நடந்ததுனே தெரியாமல் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். இந்த கேக்கை சாப்பிட்டதால மயங்கினா எப்படிப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னென்னவோ தப்பெல்லாம் செய்ய முடியும்? நான் எந்த தப்புமே செய்யல, என் மேலே எந்த தப்பும் இல்லை. பொய் சொல்லி ஏமாத்தின தாமரை சொன்னதை நீங்கள் நம்புவீங்க, உங்கள் பையன் நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா? வேணும்னா பாருங்க ஆதாரத்தைன்னு சொல்லி அந்த கேக்கை கொண்டு போய் அந்த இடத்துல கொடுத்து அதில் என்ன கலந்துருக்குன்னு அவங்க பார்த்ததால என்னென்ன விஷயம் அதில் கலந்துருக்கு அப்படின்றத ரொம்பவே தெளிவாக அவங்க எழுதியும் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் ராஜாங்கத்துக்கு புரியுது, கேக்கில் கண்டிப்பாக இங்கே ஏதோ ஒன்று கலந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்ட சேது அன்னைக்கு மயங்கியிருக்கான். அப்போ எதுவுமே நடக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த கேக்கை சாப்பிட்ட சேது காலையில் வரைக்கும் முழிக்கவே இல்லையே. அப்போ இடையில இவங்கெல்லாம் திட்டம் போட்டு தான் இங்கே காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தாமரை மறுபடியும் சேதுவோட ரூமில் போய் பெரிய தப்பு நடந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா போல அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்த தமிழ் செல்வியும் நானும் ஒரு ஆதாரத்தை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தாமரை சொல்கிறாங்க, இல்லை இல்லை இதெல்லாம் போய் நான் எதுவுமே செய்யலை, என் அம்மாவும் நானும் உண்மையை மட்டும்தான் சொல்கிறோம். நாங்கள் எதுக்கு உங்களை ஏமாற்றணும்? இந்த கேக்கில் நான் எதுக்கு இதெல்லாம் கலக்கணும்? எனக்கு அவசியமே கிடையாது. இவங்க எல்லாரும் பொய் சொல்லி மாமா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் கல்யாணத்தை நடத்தி வைங்க முதல்ல. என் வாழ்க்கையவே இந்த சேது ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டாரு, இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு தாமரை மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாவித்திரியும் ஆமானே இவங்கெல்லாம் திட்டம் போட்டு தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாங்க. என்ன தமிழ்செல்வி ஆதாரத்தை கொண்டு வரேன்னு நீயும் சேதுவும் கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பாக்குறீங்களா? நீங்கள் என்ன ஆதாரத்தை காமிச்சாலும் ராஜாங்கம் அண்ணன் மட்டும் மனசு மாறவும் மாட்டாரு, அதெல்லாம் நம்பவும் மாட்டாரு அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்கும்போது தமிழ்செல்வி சொல்றாங்க, நீங்களும் தாமரையும் ரூம்ல என்னெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்ற ஆதாரத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். இதில் பொய் சொல்ல ஒன்றும் இல்லை. இப்போ பேசுகிற நீங்கள் தானே ரூம்லேயும் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு அவங்க அந்த வீடியோ ஆதாரத்தை எல்லார் முன்னாடியும் காமிக்கிறாங்க. தாமரையும் இங்கே சாவித்திரியும் பேசிகிட்டு இருந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்த ராஜாங்கம் பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம்மா, அந்த கேக்கில் நாம் கலக்க போய் தானே மாமா அதை சாப்பிட்டு நல்லாவே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் தெரியாமல் நாம் சொன்னதெல்லாம் நம்பிட்டு கல்யாண ஏற்பாடை ராஜாங்க மாமா செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நாம் எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசினது ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு சேது ரொம்ப கோவமாக இங்கே ராஜாங்கம் முன்னாடி தாமரையை வெளுத்து வாங்குறாரு. பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. யாரை நம்ப வச்சு ஏமாத்துற? என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி என் அப்பா முன்னாடி என்னை தலை குனிய வச்சிட்டல. எனக்கு மனைவினா அது தமிழ் செல்வி மட்டும்தான். நீ நினச்சாலும் உன் அம்மா நினச்சாலும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. பார்த்தல, என் மேலே தப்பு இல்லைன்னு நான் நிரூபிக்கணும்னு நினைக்கிறதுல ஒரு காரணம் இருக்குது. ஆனால் எனக்காக என் மனைவி தமிழ் செல்வி ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து என் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிச்சிருக்கா. இந்த வீடியோவில் பேசுனதும் நீங்கள் தானே, ரொம்ப தெளிவாக உண்மையெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு மேலேயும் உங்களை எங்கள் அப்பா நம்புவாங்களா? அப்படியே நம்பினாலும் என் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. பார்த்தீங்களா, நான் எந்த தப்புமே செய்யலை. என் மனசில் என் மனைவி தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா. தாமரை ஏமாற்றி நம்மளை எல்லாரையும் நம்ப வச்சிருக்கா. இந்த கல்யாணம் இனி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல இங்கே உடனே தமிழ் செல்வி எல்லாரும் முன்னாடி சாவித்திரியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீ எல்லாம் ஒரு நல்ல அம்மான்னு சொன்னா நாங்கெல்லாம் நம்ப மாட்டோம். அப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்க, அசிங்கமா இல்லை உனக்கு? உன் பொண்ணு தாமரைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்கணும்னு என் வீட்டுக்காரர் மேலே தப்பான ஒரு விஷயத்த சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சல. நீ நினைக்கிறத நடக்க விடாமல் செஞ்சனா இல்லையா? இப்போ நீங்கள் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறீங்க. எனக்கு நல்லாவே தெரியும், என்ன ஆனாலும் சரி என் வீட்டுக்காரர் என்னை விட்டு கொடுக்க மாட்டாரு, என்னை தவிர யாரையும் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டாருன்னு. அதே மாதிரி உண்மை என்னன்னு நிரூபிச்சாச்சு. நீங்கள் இனி என்ன போய் சொன்னாலும் இந்த வீட்டில் இருக்க யாரும் நம்பவும் மாட்டாங்க. இந்த கல்யாணம் நடக்கவும் நடக்காது. என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் செய்யலை, அவரு கூட தான் இனி இந்த வீட்டில் நான் இருக்க போகிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ தான் போகிறோம். தப்பு செஞ்ச நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கணும், அசிங்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்னு தாமரை சாவித்திரியை ராஜாங்கம் முன்னாடி வெளுத்துவாங்க. ராஜாங்கம் இப்படி தங்கச்சி பேச்சையும் தாமரை பேச்சையும் கேட்டு ஏமாந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோமே. சேதுவும் தமிழ் செல்வியும் உண்மையை நிரூபிக்க கொண்டு வந்த ஆதாரத்தால தான் இந்த சாவித்திரி தாமரை என்ன செஞ்சிருக்காங்கன்னே தெரிய வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் விசாரிக்காம நான் எடுத்த முடிவு ரொம்ப தப்பான முடிவுன்றத தமிழ் செல்வி புரிய வச்சிட்டா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே தான் எடுத்த முடிவால அவமானப்பட்ட ராஜாங்கம் தமிழ் செல்விக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு.